அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் ஏ காமாட்சி சாந்தகுமார், நரேந்திர மோடி இலவச மக்கள் சேவை மையம், கோவையிலிருந்து. ராமர் கோயிலும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும். பொதுவாக பிற நாட்டினர் இந்தியாவை பற்றி பேசும்போது அவர்கள் வியந்து கூறுவது வேற்றுமையில் ஒற்றுமை என்பதுதான். அதன்படி ஐநூறு வருட போராட்டத்திற்கு பிறகு எந்த மதத்தை சார்ந்த மக்களையும் புண்படுத்தாமல் அயோத்தியில் ராமர் கோயிலை சட்ட ரீதியாக மீட்டெடுத்து கொடுத்திருக்கும் நமது வெற்றி திருமகன் நரேந்திர மோடி அவர்களுக்கு கோடான கோடி நன்றிகள். வரலாற்று சிறப்பு வாய்ந்த ராமர் கோவிலானது சுமார் எழுபது ஏக்கரில் இரண்டு புள்ளி ஏழு ஏழு ஏக்கரில் கட்டப்பட்டுள்ளது. நமது இந்தியாவின் நினைவு சின்னமாக இன்னும் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு விளங்கப் போகும் நமது ராமர் கோவில் இந்தியாவின் பாரம்பரிய முறையான நாகர் கட்டுமான முறையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. கோவில் மூன்று அடுக்குகளாக கட்டப்பட்டுள்ளது. கோபுரத்தின் உயரம் சுமார் நூத்தி அறுபத்தி ஓரு அடி ஆகும். கோயிலுக்கு மொத்தம் முன்னூத்தி தொண்ணூத்தி இரண்டு தூண்கள் அமைக்கப்பட்டுள்ளன. தரைத்தளத்தில் ராம் ராம்லீலாவும் முதல் தளத்தில் ராம் தர்பாரும் அமைக்கப்பட்டுள்ளது. இரும்பு எஃகின் ஆயுட்காலம் சுமார் இருநூறு ஆண்டுகள் மட்டுமே என்பதாலும் கோவில் ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேல் அழியாமல் இருக்க வேண்டும் என்பதற்காகவும் இரும்பு, எஃகு, கான்கிரீட் எதுவும் பயன்படுத்தாமல் பதினேழாயிரம் கிரானைட் கற்களும் பாறைகளும் பிங்க் சாண்ட் ஸ்டோன் என்ற என்ற அரிய வகை கற்களும் பயன்படுத்தப்பட்டுள்ளன. மேலும் கோவிலில் ஸ்ரீராமருக்கு இரண்டாயிரத்தி நூறு கிலோ எடையுள்ள மணி பொருத்தப்பட்டுள்ளது. இந்த மணியின் ஒலி சுமார் பதினைந்து கிலோமீட்டர் சுற்றளவில் கேட்கும். கோவிலுக்குள் தண்ணீர் சுத்திகரிப்பு நிலையம், மின் நிலையம், தீயணைப்பு நிலையம் ஆகியவை அமைக்கப்பட்டுள்ளன. கோவில் சராயு நதிக்கரையில் அமைந்துள்ளதால் அந்த தண்ணீர் கோவிலுக்குள் கசிந்து விடாமல் இருப்பதற்காக பெரிய பெரிய கிரானைட் கற்களை கொண்டு சுவர்கள் அமைக்கப்பட்டுள்ளன. மேலும் கோயில் கோபுரத்தை இடி மின்னலிலிருந்து பாதுகாப்பதற்காக இருநூறு கே ஏ இடி தாங்கி பொருத்தப்பட்டுள்ளது. இத்தகைய சிறப்பு வாய்ந்த கோயிலை பிராண பிரதிஷ்டை செய்வதற்காக எழுபத்தி மூன்று வயதான நமது பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் பதினோரு நாட்கள் கடும் விரதம் இருந்து இளநீரையும் பழங்களையும் மட்டுமே உட்கொண்டு வெறும் பாயில் படுத்து உறங்கி ஆன்மீக சுற்றுப்பயணம் மேற்கொண்டார். அதிலும் குறிப்பாக நூத்தி எட்டு வைணவ தலங்களில் முதல் தலமான ஸ்ரீ ஸ்ரீரங்கத்தில் தரிசனம் செய்தார். மேலும் வரலாற்றுப்படி ராமன் சீதாதேவியை மீட்க செல்லும் போதும் மீட்டு அழைத்து வந்த பிறகும் ராமேஸ்வரம் ராமநாத சுவாமிகளை வணங்கிவிட்டுத்தான் சென்றார். அதே போல் பிரதமரும் ராமேஸ்வரம் சென்று புனித தீர்த்தங்களில் நீராடி ராமநாத சுவாமிகளை வணங்கிய பின் அயோத்திக்கு வந்தார்.
இருபத்தி இரண்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று அயோத்தியில் ராமர் கோயில் பிராண பிரதிஷ்டை அன்று உலகமெங்கும் இருந்து பக்தர்கள் வந்து குவிந்தனர். மேலும் மக்கள் வெள்ளத்தில் அயோத்தியே மிதந்தது. இத்தகைய வரலாற்று சிறப்பு மிக்க கோயிலை கட்டியதால் வரலாற்றில் அழியா புகழ் பெற்றுவிட்டார் நமது நரேந்திர மோடி அவர்கள். ஆனால் கோடிக்கணக்கான மக்களின் ஆத்மார்த்த கடவுளான ராமரை பற்றி தாழ்த்தி பேசி ஆதாயம் தேடும் பல அரசியல்வாதிகள் ஆவேசமாக பேசி கைத்தட்டல் பெறுவதற்காக ஜெய் ஸ்ரீராம் என்று கூறினால் பயிர் விளைந்து விடுமா? பரீட்சை எழுதாமல் மாணவர்கள் பாசாகி விடுவார்களா? நேர்முக காணலில் ஜெய் ஸ்ரீராம் என்று கூறினால் வேலை கிடைத்து விடுமா என்றெல்லாம் கேட்கின்றனர். எங்கள் அண்ணன் சீமானை பார்த்து நான் கேட்கின்றேன், நான் தமிழன் என்று கூறினால் மட்டும் பயிர் விளைந்து விடுமா? அல்லது மாணவர்கள் தேர்வில் பாஸ் ஆகி விடுவார்களா? அல்லது நேர்காணலில் வேலைதான் கிடைத்து விடுமா? அல்லது நாட்டில் பசி பட்டினிதான் தீர்ந்து விடுமா? இல்லவே இல்லை. அனைவரும் அவரவர்களின் கடமையை ஒழுங்காக செய்ய வேண்டும். அதற்கான வல்லமையை கொடு என வேண்டித்தான் ஜெய் ஸ்ரீராம் என்று சொல்கிறோம். இனியாவது தொண்ணூத்தி நாலு சதவீதம் இந்துக்கள் வாழும் இந்தியாவில் ஜெய் ஸ்ரீராம் கூறும் மக்களின் மனதை புண்படுத்தாமல் உங்கள் அரசியலை செய்யுங்கள். ஜெய் ஸ்ரீராம். நன்றி, வணக்கம்.